ஸ்ரீ வைகுண்டபதையே நமஹ. நான் தற்பொழுது தேரெழுந்தூர் தேவாதிராஜன் ஆமருவியப்பன் கோசகன் எம்பெருமானுடைய சம்பிரோக்ஷணத்தில் தற்பொழுது விசேஷமாக 473 கலச ஸ்நபனம், இதற்கு உத்தமோத்தம கலச ஸ்நபனம் என்று பெயர். இது ஸ்ரீ பாத்ம சம்ஹிதையில் வெகு சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. நேற்று நாம் உத்தம பாலிகை ஸ்தபனம், உத்தம பாலிகை ஸ்தாபனம் அதை பற்றிய வீடியோவை பார்த்தோம். தற்பொழுது உத்தம திருமஞ்சனம், உத்தம கலச ஸ்நபனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அப்படியாக பாத்ம சம்ஹிதையில் கூறும் பொழுது இதை நாம் எம்பெருமானுக்கு நூத்தனமாகவோ அல்லது சம்பிரோக்ஷணத்தின் நடுவிலேயோ இந்த திருமஞ்சனத்தை செய்யலாம் என்று நமக்கு பாத்ம சம்ஹிதையில் எம்பெருமான் பிரம்மாவிற்கு கூறுகிறார். அப்படியாக இங்கே நாம் 473 கலசங்கள் இங்கே ஸ்தாபனம் செய்யப்பட்டுள்ளன. இதில் நடுவில், இந்த இடத்தில் நடுவில் கலசம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நடுவில் 81 கலசம் நடுவில், இதற்கு பிரம்மஸ்தானம் தெய்வஸ்தானம் என்று பெயர். அடுத்ததாக மனுஷஸ்தானம் என சொல்லக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய ஸ்தானங்களில் ஒவ்வொரு இடத்திலும் 49 கலசங்கள், கிழக்கு 49, தெற்கு, வடக்கு மற்றும் மேற்கு, அடுத்ததாக மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் 49 கலசங்களினால் இங்கே ஸ்தாபனம் செய்யப்பட்டுள்ளன. ஆக 49 இன்டு 8 ஒரு பக்கம், அடுத்ததாக நடுவில் 81. ஆக இவை இரண்டையும் சேர்த்தால் 473 கலசங்கள் இங்கே ஸ்தாபனம் செய்யப்பட்டுள்ளது. இவற்றில் வெகு சிறப்பான திரவியங்கள் கூறப்பட்டுள்ளன. குஷாகிராட்சத, புஷ்ப, பல, சந்தன, தில, சித்தார்த்த என்று பற்பல திரவியங்கள் கூறப்பட்டு அவை அனைத்தும் இரவே தயார் செய்யப்பட்டு அவை இந்த கலசங்களில் எந்தெந்த கலசத்தில் என்னென்ன சேர்க்க வேண்டுமோ அவற்றை எல்லாம் சேர்த்து எம்பெருமானுக்காக சித்தமாக வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக இந்த கலசங்களில் யார் யாரை ஆவாகனம் செய்ய வேண்டும் என்பதையும் அங்கே நமக்கு பெருமாள் கூறுகிறார். நடுவில் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த சன்னதியின் தேவாதிராஜன், இந்த சன்னதியின் எம்பெருமானான தேவாதிராஜன், திருவுக்கும் திருவாகிய செல்வனான தேரெழுந்தூர் ஸ்ரீ ஆமருவியப்ப பெருமாள் நடுவில் நடு கலசத்தில் அவரை ஆவாகனம் செய்ய வேண்டும். சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கலசங்களிலும் நாம் எம்பெருமானை ஆவாகனம் செய்ய வேண்டும் என்று நமக்கு சாஸ்திரம் கூறுகிறது. அப்படியானால் இந்த இடத்தில் ஒரே சமயத்தில் 473 எம்பெருமானை, 473 தேவாதிராஜனை, 473 ஆமருவியப்பனை நாம் ஒரே சமயத்தில் சேவிக்கக்கூடிய பாக்கியம் இங்கு மட்டும்தான் கிடைக்கும். யாகசாலையில் கும்பம், பிம்பம், மண்டலம், அக்னி என 4 ஸ்தானங்களில் எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். ஆனால் இந்த இடத்தில் 473 கலசங்களிலும் பெருமாள் சேவை சாதிப்பது வெகு வெகு சிறப்பானது. அடுத்ததாக இங்கே பால், தயிர், பஞ்சாமிர்தம் போன்ற பற்பல திரவியங்களும் எம்பெருமானுக்கு வெகு சிறப்பாக திருமஞ்சனம் செய்யப்பட்டு அவை அனைத்தும் பக்தர்களுக்கு வழங்கப்படும். இந்த தீர்த்தத்தை யாரொருவர் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், தனம், தானியம் அனைத்தும் கொடுக்கிறேன் என்று எம்பெருமான் கூறுகிறார். இப்படியாக நாமும் இந்த 473 கலசத்தை திருமஞ்சனத்தை சேவித்து நாம் அனைவரும் எம்பெருமானுடைய திருவுள்ளத்திற்கு பாத்திரமாகும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நாமும் எம்பெருமானுடைய பரிபூர்ண கிருபையை பெறுவோமாக. ஸ்ரீ வைகுண்டபதயே நமஹ.